விஷம் தடவிய அம்பு மிகப்பெரிய ஆலமரத்து மேலே பாயுது. அம்போட விஷத்தினால அந்த மரத்தில் உள்ள இலைகள் கொட்டி மரம் கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிக்குது. அந்த மரத்தில் இருந்த எல்லா பறவைகளும் அந்த மரத்தை விட்டு போயிடுச்சு. ஒரு வயசான பறவை மட்டும் அந்த மரத்தை விட்டு போகாமல் மரத்திலேயே உக்காந்துருக்கு. இதை கவனித்த இறைவன் அந்த பறவைக்கிட்ட எல்லாரும் போயிட்டாங்க, நீ போகலையான்னு கேட்குது. பறவை சொன்னிச்சான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான் எல்லாரும் பிறந்தது இந்த மரம்தான். இந்த மரத்தில் சந்தோஷமான தருணங்களை நாங்கள் பயணிச்சிருக்கோம். இப்போ இந்த மரத்துக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது இந்த மரத்தை விட்டு எப்படி போகிறதுன்னு தெரியலை, மனசு வரலன்னு சொன்னிச்சான். பறவையோட அனுபவத்தை கேட்ட இறைவன் அந்த மரத்துக்கு திரும்பவும் உயிர் கொடுத்தாராம். ஆம் நண்பர்களே, அடுத்தவருடைய இன்பத்தில் மட்டும் துணை நிற்பது நட்பல்ல. அவர்களுடைய துன்பமான நேரத்திலும் உடன் இருந்து அவர்கள் துன்பத்தை சரிக்கு சமமாக பிரித்து அவரை துன்பத்திலிருந்து வெளிவர முயற்சி செய்ய வைப்பதுதான் உண்மையான நட்பு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் குணா. வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.